அடுத்தவர்கள் பேச்சை கேட்டு நெருக்கமானவர்களையே சந்தேகப்படுவது எப்படிப்பட்ட பாவம்? அந்த பாவத்துக்கு என்ன தண்டனை கிடைக்கும்? இந்த கேள்விகளுக்கான விடையத்தான் இன்னைக்கு கதையில நம்ம பார்க்க போறோம். வணக்கம் and welcome to Apple Box. உங்க கூட பேசிட்டு இருக்கிறது சபரி. அந்த பிரேக்குக்கு அப்புறம் தொடர்ந்து கதை சொல்றதா சொல்லியிருந்தேன், இப்ப சொல்லிட்டும் இருக்கேன். ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், சப்போஸ் நோட்டிபிகேஷன் வரலன்னா திங்கட்கிழமை இரவு அல்லது செவ்வாய்க்கிழமை காலையில செக் பண்ணி பாருங்க. இன்னைக்கு பலருக்கும் தேவைப்படுற ஒரு கதை, அந்த மூன்று வார்த்தைகள் அப்படிங்கிற கதைய கேட்டுருவோமா? ஒரு மலை கிராமத்துல மடாலயம் ஒண்ணு இருந்துச்சு. அந்த மடாலயத்துல ஒரு நாள் சிறப்பான ஒரு விழாவும் நடந்துச்சு. அந்த விழா எதற்கானதுன்னா, துறவரத்துக்கான பயிற்சி எடுத்துக்கிட்டவங்களுக்கு துறவரம் வழங்குறதுக்கானது. அன்னைக்கு துறவரம் வாங்குறதுக்காக எத்தனையோ பேர் தலைமை துறவி முன்னாடி வந்து நின்னாங்க. ஒவ்வொருத்தரா வந்து துறவரமும் வாங்கினாங்க. அடுத்து அந்த இடத்துக்கு தம்பதிகளாக வந்திருந்த இரண்டு பேர் துறவரம் ஏற்கிற தருணம். அவங்க ரெண்டு பேரும் யாருன்னா, ஒரு நாட்டோட அரசனும் அரசியும். அரசரோட பேரு ரிஷிநந்தன், அரசியோட பேரு ரிஷபவதி. ரிஷிநந்தனும் ரிஷபவதியும் வயதான பிறகு கடமையெல்லாம் முடிச்ச பிறகு மனம் ஒத்து துறவரத்துக்கு வர முடிவு செஞ்சிருந்தாங்க. மடாலயத்துல வந்து பயிற்சி எல்லாம் எடுத்துட்டு தலைமை துறவி முன்னாடி வந்தாங்க. ஆனா அவங்கள அப்படியே தடுத்து நிறுத்தி, முடியாது, என்னால உங்களுக்கு துறவரம் தர முடியாது, அதற்கான தகுதியும் உங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்றாரு அந்த குரு. அவங்க ரெண்டு பேருக்கும் ஒண்ணுமே புரியல. பயிற்சி எல்லாம் எடுத்தாச்சு, நிறைய விஷயங்கள் படிச்சாச்சு, கடமையெல்லாம் கூட முடிச்சாச்சு. ஆனாலும் என்ன பிரச்சனை, எதுக்கு இவர் துறவரம் தரமாட்டேங்கிறாரு அப்படின்னு குழப்பத்தோடு முழிக்கிறாங்க ரெண்டு பேரும். காரணத்தை துறவி கிட்டயே கேட்கவும் செய்யறாங்க. இப்பதான் அந்த துறவி சொல்றாரு, நீங்க எல்லாத்தையும் துறந்துட்டதா சொல்றீங்க, ஆனா மூன்றே மூன்று வார்த்தைகளை நீங்க நிச்சயமா துறக்கல. அந்த மூன்று வார்த்தைகளை துறந்தாதான் என்னால துறவரம் தர முடியும் அப்படின்னு. அவர் சொன்னதுக்கு அர்த்தம் தெரியாம அவங்க முழிக்க, அவங்க கையில இப்ப ஒரு கடிதம் கொடுக்கப்படுது. கடிதத்தை கொடுத்துட்டு குரு சொல்றாரு, இந்த கடிதத்துல இருக்கிற முகவரிக்கு போங்க, இந்த முகவரியில இருக்கிற நபரை சந்திங்க, அப்புறம் என்கிட்ட வாங்க, நான் துறவரம் தர்றேன்னு. அரசனுக்கும் அரசிக்கும் அவர் சொல்றது புரியலனாலும் அவர் தந்த கடிதத்தை வாங்கிக்கிறாங்க. கடிதத்துல இருந்த முகவரிய நோக்கி பயணமும் செய்ய தொடங்குறாங்க. சரியாக இரண்டு நாட்கள் கடந்து போச்சு. கடிதம் சொன்ன முகவரியும் வந்துச்சு. ஒரு கிராமத்துல இருக்கிற குடிசைய காட்டுச்சு. அந்த குடிசை யாருடைய குடிசை? பல வருடங்களாக படுத்த படுக்கையாக கிடந்த ஒரு பெண்மணியுடைய குடிசை. அந்த குடிசைக்கு போனதும் இவங்க ரெண்டு பேரும் போய் அந்த பெண்மணிய பாக்குறாங்க. அவ முகத்தை பார்த்த அடுத்த நொடி அதிர்ச்சியில திகைக்கிறாங்க. இப்ப அவங்க பார்த்த அந்த பெண் யார், அவளை பார்த்து இவங்க ஏன் அதிர்ச்சி அடைஞ்சாங்க அப்படின்னு நமக்கு தெரியணும்னா, இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்னால அவங்க வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவம் நமக்கு தெரியணும். அது என்ன சம்பவம் தெரிஞ்சுக்குவோமா?
சரியாக இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்பு இப்போ நம்ம பாக்குற அந்த அரசனும் அரசியும் வெவ்வேறு நாடுகளுக்கு இளவரசனும் இளவரசியுமாக இருந்தாங்க. இந்த ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் தெரியாது. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டதும் கிடையாது. அதுலயும் இளவரசனுக்கு வேறு ஒரு பெண்ணோடு, லீலாவதி அப்படின்ற பெயர் கொண்ட பெண்ணோடு திருமணம் நடக்கிறதா பேச்சும் இருந்துச்சு. ஆனா விதி வேறு ஒரு திட்டம் வச்சிருந்தது. இளவரசன் ரிஷிநந்தனுக்கும் இளவரசி ரிஷபவதிக்கும் முடிச்சு போட்டிருந்தது. ஆமாங்க, எதேச்சையாக இளவரசி ரிஷபமதியுடைய நாட்டுல நடந்த ஒரு வீர விழால இளவரசன் ரிஷிநந்தன் கலந்துக்க ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் சந்திக்கிறாங்க. ரெண்டு பேருக்கு நடுவுலையும் காதல் மலருது. ரெண்டு பேருக்கும் பரஸ்பரம் ஒருத்தரை ஒருத்தர் ரொம்ப பிடிச்சிருக்க, ரெண்டு நாடுகளும் நட்பு நாடுகளாக இருக்க அந்த காதல் கல்யாணத்துல போய் முடியுது. பெற்றோர் சம்மதத்தோடு சீரும் சிறப்புமாக இரண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கிறாங்க. இப்போ திருமணத்துக்கு பிறகு தன்னுடைய மனைவிய தனது சொந்த நாட்டுக்கு இளவரசர் அழைச்சிட்டு போகணும் இல்லையா? அத ரொம்பவே விமர்சையாக செஞ்சாரு அந்த இளவரசன். மாவில என்ன, தோரணம் என்ன, வான வேடிக்கை என்னன்னு நாடே குதூகலப்பட்டுச்சு. ஆனா அத்தனை குதூகலத்துக்கு மத்தியிலையும் ஒரே ஒருத்தியோட மனசு மட்டும் நெருப்பா கனன்றுட்டு இருந்துச்சு. அந்த பெண் வேற யாரும் இல்லைங்க, இந்த இளவரசனுக்கு முன்னால ஒரு பெண்ணோடு திருமண பேச்சு இருந்ததுன்னு சொன்னேன்ல, அந்த பெண் தான் லீலாவதி. லீலாவதி ரொம்ப திறமைசாலியான பெண். அதே நேரத்துல வஞ்சக எண்ணமும் கொண்ட பெண். அவளுக்கு இளவரசன் மேல காதல் ஆசைன்னு எல்லாம் சொல்ல முடியாது. அந்த நாட்டுக்கு அவ அரசியாகணும் அப்படின்னா இளவரசனை கல்யாணம் பண்ணாதானே முடியும். அதனால அரசவையில இருக்கிற அத்தனை பேரையும் தன்னுடைய வழிக்கு வர வச்சு தன்னை இளவரசனுக்கு பொருத்தமான ஒரு பெண்ணாக முன்னிறுத்தி இருந்தா. ஆனா அவ இவ்ளோ கஷ்டப்பட்டு ஏற்பாடு செஞ்சு வச்சா இளவரசன் தான் அவ ஆசையில மண்ணள்ளி போட்டுட்டானே, வேற ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சு கொண்டு வந்துட்டானே. அதனால லீலாவதிக்கு அவன் மேல கோபம் அதிகமாச்சு. நம்ம கனவை கலைச்ச அந்த இளவரசனும் இளவரசியும் நல்லாவே இருக்க கூடாதுன்னு வஞ்சகமான எண்ணமும் வந்துச்சு. லீலாவதி ரொம்பவே யோசிச்சா. இளவரசனையும் இளவரசியையும் பிரிக்க யார் தனக்கு ஆலோசனை தர்றாங்களோ, யார் தனக்கு உதவுறாங்களோ அவங்களுக்கு தன்னிடம் இருக்கும் விலை உயர்ந்த மாலையை தருவதாக சொல்லி தன் கட்சிக்கு ஆட்கள் சேர்த்தா. ஆனா அரச காரியமாச்சா, மாட்டிக்கிட்டா பெரிய பிரச்சனை ஆயிடும் இல்லையா? அதனால யாரும் இந்த செயலை செய்யறதுக்கு முன்வரல. மாதங்கள் கடந்து போச்சு. இளவரசன் ரிஷிநந்தனுக்கு அரசனாக பட்டம் சூட்டப்பட்டுச்சு. அரசனான அவனுக்கும் அரசியான ரிஷபமதிக்கும் மணிமணியா இரண்டு குழந்தைகளும் பிறந்துச்சு. இதையெல்லாம் கண்ட லீலாவதியுடைய மனசும் உள்ளுக்குள்ளேயே புழுங்குச்சு. சரியாக அந்த நேரம் தாங்க அவளுக்கு உதவ முன் வந்தா இன்னொரு பெண். அந்த பெண்ணோட பேரு மணிமாலா. பக்கத்து ஊரை சேர்ந்த நாடகக்காரி. அவதான் லீலாவதிய தேடி வந்தா. தான் நினைச்சா அரசனையும் அரசியையும் நொடிப்பொழுதுல பிரிக்க முடியும்னு நம்பிக்கையும் தந்தா.
அதுக்காக அவ பெரிய பெரிய காரியமெல்லாம் கூட பண்ணலங்க. ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயத்தை தான் பண்ணனா. உதவி வாங்குகிற பெண்ணாக வேடமிட்டு கொண்டு தனித்தனியாக அரசனையும் அரசியையும் சென்று சந்திச்சா. அவங்க காதுல மூன்றே மூன்று வார்த்தைகளை சொன்னா. அந்த மூன்று வார்த்தைகளும் தான் அரசன் அரசியோட வாழ்க்கையில ஒரு பிரளயத்தையே ஏற்படுத்திய வார்த்தைகள். அப்படி அவ என்ன சொன்னா தெரியுமா? அரசன் கிட்ட போய் அரசி கிட்ட ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னும், அரசி கிட்ட போய் அரசன் கிட்ட ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னும். அவ ஒரு வேளை தெளிவா பேசியிருந்தா கூட அரசர் நம்பி இருக்க மாட்டாரோ என்னவோ. ஆனா ஜாக்கிரதையா இரு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் அவர் மனசுல குழப்பத்தை ஏற்படுத்துச்சு. அரசிய நம்பலாமா வேணாமா, அப்படி அவகிட்ட என்ன பிரச்சனை இருக்கும் அப்படின்னு அவர் யோசிச்சாரு. அதே மாதிரிதான் யோசிச்சாங்க அரசியும். அவ்வளவுதான். அந்த மூன்று வார்த்தைகளும் அரசனுக்கும் அரசிக்கும் பரஸ்பரம் ஒருத்தருக்கு இன்னொருத்தர் மேல இருந்த நம்பிக்கைய உடைச்சிச்சு. நம்மள நிறைய பேர் ஒரு உறவுக்கு அடித்தளம் அன்புதான்னு நினைக்கிறோம். ஆனா ஒரு உறவுக்கு அடித்தளமே நம்பிக்கை தான். எப்போ நம்பிக்கை உடையுதோ அப்போ அந்த உறவும் அருந்துருது. அது மாதிரிதான் அரசன் அரசிக்கு நடுவுல இருந்த நம்பிக்கை உடையுது. நம்பிக்கை உடைஞ்சதால உறவும் அருந்துடுது. அதன் பின் பெயருக்கு கணவன் மனைவியா வாழ்ந்து பெயருக்கு கடமைய முடிச்சு இவங்க ரெண்டு பேரும் துறவரத்துக்கு வந்ததுதான் மிச்சம். இப்ப பல வருஷம் கழிச்சு அந்த துறவி கொடுத்த முகவரியில வச்சு எந்த பெண் அந்த மூன்று வார்த்தைகளை அவங்க மனசுல விதைச்சாலோ அந்த பெண்ணை ரெண்டு பேரும் பார்க்கவும் அவங்க ரெண்டு பேருக்கும் அவ சொன்ன மூன்று வார்த்தைகளும் ஞாபகத்துக்கு வந்துச்சு. அதே சமயம் படுக்கையில் கிடந்தவ பேச ஆரம்பிச்சா. அரசரே என்ன மன்னிச்சிருங்க, அரசியே என்ன மன்னிச்சிருங்க, நான் தவறு செஞ்சுட்டேன். அந்த சதிகார லீலாவதியோட பேச்ச கேட்டு அவ தந்த முத்து மாலைக்கு மயங்கி உங்க ரெண்டு பேர் நடுவுல இருந்த உறவையும் கெடுத்துட்டேன். உங்களை குழப்புனதுக்கு என்ன மன்னிச்சிருங்க, உங்க உறவை பிரிச்சதுக்கு என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி கால்ல விழுந்து மன்றாடுனா. அதை கேட்டு அரசனும் அரசியும் விக்கித்து போறாங்க. எவ்வளவு பெரிய தப்பு செஞ்சிருக்கோம், யாரோ ஒரு பெண் சொன்ன அந்த மூன்று வார்த்தைகளை கேட்டு எத்தனை வருட வாழ்க்கைய இழந்திருக்கோம் அப்படின்னு நினைச்சு ஒருவரை ஒருவர் தழுவிக்கிட்டாங்க. அதே நேரத்துல அவங்க சற்றும் எதிர்பாராதவாறு அந்த வீட்டுக்கே வந்தாராம் தலைமை துறவி. அரசனையும் அரசியையும் பார்த்து சொன்னாராம், ஒருத்தரோட வாழ்க்கையையே அழிக்கிற பாவம் எது தெரியுமா? யாரோ ஒருவருடைய பேச்சை நம்பி தன் மீது அன்பாக இருக்கிறவர்களையே சந்தேகப்படுவதுதான். அந்த பாவத்தை போய் செஞ்சு உறவையும் கெடுத்து வாழ்க்கையையும் கெடுத்துட்டீங்களேன்னு. இன்னைக்கு இந்த கதையில வந்த அந்த லீலாவதிய மாதிரி தாங்க எத்தனையோ பேர் இன்னைக்கும் உறவுகளை கெடுக்கிறதையே ஒரு வேலையா வச்சிருக்காங்க. சும்மா இருக்கிறவங்க காதுல எதையாவது சொல்லி குழப்பையும் விடுறாங்க. இவங்களையெல்லாம் போய் திருத்த முடியுமா அப்படின்னு கேட்டா நிச்சயமா முடியாது. ஆனா நம்ம நம்மளை திருத்திக்கலாம். அப்படி திருத்திக்கிறதுக்காகத்தான் சொல்றேன், யார் பேச்சையாவது கேட்டு உங்க மேல அன்பா இருக்கிறவங்களை நோகடிக்காதீங்க, சந்தேகப்படாதீங்க. உங்க வாழ்க்கையை பாதுகாக்கிற பொறுப்பு உங்களுக்கு தான் இருக்கு. அதை இந்த கதை உங்களுக்கு உணர்த்திருக்குங்கிற நம்பிக்கையில இந்த கதையை முடிச்சுக்கிறேன்.
இன்னொரு நாள் இன்னொரு கதையோடு மறுபடியும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சபரி. நன்றி, வணக்கம்.